بسم الله الرحمن الرحيم. والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அந்த அளவில் அருளாவுடைய சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையான அண்ணலம் பெருமான நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தினர் மீதும் நல்லற தோழர்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என்று பிரார்த்தித்தவனாக, மனித படைப்பை படைத்தோடைய நோக்கத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்ற பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லி எவ்வளவுக்கும் ஐயக்கும் அஹ்சன அமலா, அவனே உங்களுக்கு வாழ்வை மரணத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றான். உங்களை நல்லறங்கள் செய்தவர் யார் என்பதை சோதிப்பதற்காக ஏற்படுத்தியிருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாழ்நாளிலே இறைவனுக்காக வேண்டி நாம் எவ்வளவு நல்லறங்கள் செய்கின்றோம், எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை படைத்திருக்கின்றான். இந்த படைப்புடைய நோக்கத்தை தெரியாமல் நம்மில் பலர் நம்முடைய வாழ்நாளை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்நாளை எடுத்துக்கொண்டால் நாம் பிறந்ததிலிருந்து இறப்பு வரை அல்லது நம்முடைய இப்பொழுது வாழுகின்ற வாழும் வாழ்க்கை வரை எவ்வளவு நல்லறங்கள் செய்திருக்கிறோம், அல்லது காலை எழுந்திருந்து இரவு உறங்குகின்ற வரை நாம் செய்திருக்கக்கூடிய நல்லறங்களை பார்த்தோம் என்று சொன்னால், இறைவனுக்காக வேண்டி செய்த நல்லறங்கள் என்பது மிக சொற்பமான நேரங்கள் தானே ஒழிய, மாறாக இந்த அழியக்கூடிய உலகத்திற்காக வேண்டி நிறைய விஷயங்களுக்காக நாம் பாடுபடுவோம், உழைப்போம், சம்பாதிப்போம், குடும்பத்திற்காக வேண்டி பாடுபடக்கூடியவர்களாக இருப்போம். இரவு தூக்கங்களை கூட ஒதுக்க வைத்துவிட்டு நம்முடைய பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்கின்ற எண்ணமுடையவர்களாக இருப்போம். ஆனால் எவை நமக்கு பயனளிக்க கூடியது என்பதை அல்லாஹ் சொல்லுகின்ற போது சூரத்திற்கு என்கின்ற அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்மால் வல் பனூன், நீங்க தேடக்கூடிய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மக்கள் செல்வங்களாக இருந்தாலும் சரி, ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்துடைய கவர்ச்சியான பொருட்கள் தான், இன்பங்கள் தான்.
வல் பாக்கியாத்து ஸாலிஹாத்து கைரு இன்த ரப்பிக ஸவாபன் வ கைருன் அமலா. தொடர்ச்சியாக நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள் இருக்கிறது, அதுதான் உங்கள் இறைவனிடத்திலே சிறந்ததும் நம்பிக்கை வைப்பதற்கு ஏற்றதுமாக இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். நம்முடைய நல்லறங்கள் தான் நம்முடைய இந்த உலகமாக இருந்தாலும் சரி, அல்லது மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையாக இருந்தால் அதிலே ஒரு மகத்தான வெற்றியை தரக்கூடிய நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள் தான். நமக்கு நல்லறம் செஞ்சா என்ன செய்வோம்? ஒரு அஞ்சு நேரம் தொழுதுருவோம். அந்த செய்யக்கூடிய நல்லறத்தை முழுமையான முறையில் செய்கின்றோமா? தொழக்கூடிய நல்லறத்தை சரியான முறையில் செய்கிறோமான்னு சொன்னா நம்மில் பலர் அதுல வந்து கவனம் செலுத்துவதில்லை. ஏதோ நேரம் கிடைக்கிற தொழுவோம், அஞ்சு நேரம் தொழுகி அதனுடைய நேரத்தை தொழுகிறோமா? அல்லது இமாம் ஜமாத்தோடு பள்ளியிலே தொழுதா கிடைக்கக்கூடிய அளப்பற நன்மை அடைவதற்காக முயற்சி செய்கிறோமான்னு சொன்னா டைம் கிடைச்சா பள்ளிக்கு போவாங்க, இல்லாட்டி போறதில்லை. அப்ப இருபத்தி ஏழு மடங்கு நன்மை கிடைக்கிறதே, அதெல்லாம் இருக்குதான். நான் குடும்பத்தை பார்க்க வேண்டாமா? என்னுடைய சொந்த உழைப்பை பார்க்க வேண்டாமா? இருக்கு வீட்டிலே தொழுவதற்கு கடையில் தொழுவதற்கு அனுமதி இருக்கிறதா இல்லையா? அனுமதி என்பதை சலுகையாக நினைத்து செய்ய வேண்டும் ஒழிய, நமக்கு நேரம் கிடைத்தால் தொழுவதுதான், நேரம் கிடைத்தால் தான் இமாம் ஜமாத்தை நாம் பயன்படுத்தி தொழுவதுதான் என்று நினைப்பதுதான் நாம் மார்க்கத்திற்கு இஸ்லாத்திற்கு நல்லறத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பற்றி கேட்கப்படுகிறது, ரசூல் அவர்கள் குறிப்பிட்ட வணக்கங்களை தான் செய்வாங்களா, ஒரு நாள் குறித்து செய்வாங்களா என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கப்படுகிறது. அது சொன்னாங்க, இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வணக்க வழிபாடை செய்தால் அதை தொடர்ந்து நிரந்தரமாக செய்து கொண்டே இருப்பாங்க. டைம் கிடைச்சா செய்வோம், நேரம் கிடைத்தா அந்த அமலை செய்வோம் என்பதாக இல்லாமல் எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக நல்லறங்கள் செய்து கொண்டே இருப்பார் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்ப ஒரு அமல் என்பது, ஒரு செயல் என்பது, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடு என்பது அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் ஒழிய நேரம் கிடைத்தா செய்வோம், நேரம் கிடைத்தா குர்ஆன் ஓதும், நேரம் கிடைத்தால் தான் இந்த அமல்களை நாங்கள் செய்வோம் என்பதாக பொடுபோக்காமல் இருந்து விடாமல் எப்பொழுதெல்லாம் நம்முடைய மனதிலே நாம் நினைத்து இறைவனுக்காக செய்ய வேண்டும் ஒரு அமலை நாம் செய்ய ஆரம்பித்தால் அதை தொடர்ச்சியாக மரணம் வரை செய்ய வேண்டும் என்பது இஸ்லாமாகிறது வலியுறுத்தியாக இருக்கிறது. ஒரு மேலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெண்மணி பேசிக் கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வர வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அந்த பெண்மணி யாருன்னு கேட்கிறாங்க. என்ன பெண்மணி? அவங்களை பத்தி ரொம்ப ஆகா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுறாங்க. அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா செய்யறாங்க, எவ்வளவு வணக்க வழிபாடு செய்யறாங்க என்பதாக நீண்ட நெடிய புகழாரத்தை ரசூல் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய சொல்றாங்க, ஆயிஷா நிறுத்துங்க போதும். அல்லாஹ்விடத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வை பொறுத்தவரை மனிதனுக்கு அருள் புரிவதில் சடைவிடுவதே இல்லை. மனிதன் சடைவிடையாத வரை அமல் சிறந்த அமல் எது தெரியுமா? எந்த அமலை எந்த நிலையத்தை தொடர்ச்சியாக செய்யப்படுகிறது.
விதிவிலக்கா சில நேரங்கள் இருக்கலாம், தவிர்க்க முடியாத சில நேரங்கள் இருக்கலாம். அதை தவிர்த்து தொடர்ச்சியாக எந்த அமல் செய்யப்படுகிறதோ அதுதான் இறைவனுக்கு விருப்பமானது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லி காட்டுகிறார். சொன்னால் நம்முடைய அமல்கள் எல்லாம் பாருங்க, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய தொழுகையா இருக்கட்டும், இன்ன பிற வணக்க வழிபாடுகளா இருக்கட்டும், நல்லறங்களா இருக்கட்டும், திக்ருகளா இருக்கட்டும், பிரார்த்தனைகளா இருக்கட்டும், அது தொடர்ச்சியான முறையை செய்கிறோமான்னு சொன்னா நிறைய பேர் கோட்டம். நபி தோழர்கள் அப்படி கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர்களை தோழர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு செய்தி சொல்லப்பட்டால் அதை வாழ்நாள் முழுவதும் முச்சூடமாக செய்வதிலே அதில் மிக கவனமாக இருந்தவர்களாக தான் நபி தோழர்கள் இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். அதுக்கு உதாரணம் தான் நாம் பல முறை சொல்லப்பட்ட செய்தியாக தான் அம்ருப்னு சலமா ரலியல்லாஹு அன்ஹு பற்றிய செய்தி. அம்ருப்னு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மடியில் வளர்ந்த சிறு வயது குழந்தையாக இருக்கிறார், சிறுவராக இருக்கிறார். ரசூலுல்லாஹும் அம்ருப்னு சலமா சேர்ந்து ஒரு தட்டிலே சாப்பிடுறாங்க. அம்ருப்னு சலமா அவருடைய கையாகிறத தட்டில் விளையாடுகிறது, இங்க அங்கேயும் போட்டு என்ன செய்யறாரு, குழப்பி சாப்பிடுறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா குலாம் சிறுவனே, சமில்லா பிஸ்மில்லா சொல், வகுல் பி யமீனிக்க, உனது வலது கரத்தால் சாப்பிடு, வகுல் மிம்மா எலிக்க, உனது தட்டிலே இருக்கிறது அல்லவா அந்த சகன் பாத்திரம் இருக்கிறதே, அதில் ஓரத்திலிருந்து சாப்பிடு என்பதாக சொல்ல சொல்றாங்க. இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அம்ர் இப்னு சலமா அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் எப்பொழுது இந்த முறையை எனக்கு கற்றுத் தந்தார்களோ அதிலிருந்து நான் உணவு உண்ணும் வழக்கம் அதுவாகவே மாறிவிட்டது என்று சொன்னாங்க. அப்ப எப்பொழுதெல்லாம் நான் சாப்பிடுகிறேனோ ரசூலுல்லாஹ் சொன்ன முறையில தான் நான் சாப்பிடுறேன், அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த முறையை நான் பின்பற்றுகிறேன் என்பதாக சொன்னாங்க. இஸ்லாமை பொறுத்தவரை நேரம் கிடைத்த பிறகு செய்கின்ற அமல்கள் அல்ல, ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கணும், நம்முடைய இறுதி மூச்சு வரை நடக்க வேண்டும் என்பதை தான் இஸ்லாம் ஆகிறத வலியுறுத்தது. எண்ணற்ற நல்ல இருக்கிறது. நம்ம அசால்ட்டா நடப்போம், இது சின்ன விஷயம் தானே, இது சாதாரண விஷயம் தானே, இது செஞ்சான்னா செய்யாகட்டி என்ன, டைம் கிடைத்த செய்வோம் என்பதாக சில அமல்கள் நாம் ஒதுக்கி விடுவோம். ஆனால் அந்த அமல்கள் தான், எந்த அமல்கள் நாம் நாம் அற்பமாக நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் தான் சைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக சொல்ல எச்சரிக்கிறார். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாய விஷயத்திலே என் சைத்தானாக நிராசை ஆகிட்டான். ஒட்டுமொத்தமா எல்லாம் சிறுக்கு போறாங்கன்னா அல்லாஹ் சைத்தான் வந்து என்ன செய்யல, அவன் வந்து அவன் மகிழ்ச்சி அடையல. மாறாக எத்தனை நல்லறங்கள் இருக்கிறதோ அவைகளை அற்பமா நினைப்பீங்க, சாதாரணமாக கருதுவீங்க, அதுக்கு ஒரு மதிப்பளிக்க மாட்டீங்க, அதை நீ உதாசீனப்படுத்துவீர்கள். அந்த நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடிய நல்லறங்களை இருக்கிறதே அதன் மூலமாக ஷைத்தான் மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறான் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய நல்லறங்களை யோசிக்கணும். எந்தெந்த சின்ன அற்பமான நல்லறங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, எந்த நல்லறத்தை நீங்க என்ன செய்யுங்க, இழிவாக கருதாதீங்க, அசால்ட்டே நினைக்காதீங்க, பொடுபோக்காக கடந்து செல்லாதீர்கள். அந்த நல்லறமாக இருந்தாலும் சரி, சின்ன நல்லறமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் செய்யுங்கள் சொல்லிவிட்டு வலவ் அன் அஹாக பி வஜ்ஹின் தல்கின், உங்களுடைய சகோதரனை, ஒரு முஸ்லிமான சகோதரனை, உற்ற நண்பர்களை மகிழ்ச்சியான முகத்தோடு பார்க்கிறீர்களவா? பார்க்கிற மகிழ்ச்சியா பார்க்கிறான், சிரித்த முகத்தோடு பார்க்கிறீங்க அல்லவா? அது உட்பட நீங்கள் நீங்க அற்பமாக கருதாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகிறார். சொன்னால் நம்முடைய நல்லறங்கள் விஷயத்தில் நாம் எப்படி நடந்து கொள்வோம் என்பதாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே போன்று நிறைய நல்லறங்கள் இஸ்லாமாக தான் ஆர்வப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையை சொல்லி காட்டுகின்றான், நல்லறத்துக்கு விரைந்து வாங்க, அது விரைந்து செயலாற்றுங்க, நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம், இப்ப என்ன அவசரமா, இன்னும் கொஞ்சம் நாள் போட்டுமே. ரசூலுல்லாஹ் எச்சரிக்கின்றாங்க, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறுபது வருடம் வாழ்நாள் கொடுத்திருக்கான். வாழ்நாள் கொடுத்தும் கூட அவன் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கோரி, அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடி, அல்லாஹ்வின் பக்கம் நன்மையின் பக்கம் விரையாம ஒருத்தன் இருக்கிறானே, அவன் எந்த சாக்கு போக்கு சொன்னாலும் அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். எல்லாருக்கும் அறுபது வயது கொடுக்கப்படுமான்னு தெரியல. ஆனால் கிடைத்த ஆயுளிலே நாம் சரியான முறையிலே பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்தை நன்மையின் பக்கம் விரைய வேண்டுமா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். ஃபஸ்தபிகுல் ஹைராத் திருமறையை சொல்லி காட்டுகின்றான். பத்தொன்பதாவது அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நம்பிக்கையாளர் யார் தெரியுமா? அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களா இருப்பா, மறுமை நம்புவாங்க. வயஅமுரூன பில் மஅரூஃப், நன்மை ஏவுவாங்க. வயன்ஹவுன அனில் முன்கர், தீமையை தடுப்பாங்க. வயுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மையான காரியத்துக்கு போட்டி போடுவாங்க, விரைந்து செயலாற்றுவாங்க. தொழுகைக்கா நீங்க போங்க. சில பேர் நம்ம மக்களே பார்க்கணும், சஃப்புல முதல் சஃப் நீங்க நில்லுங்க, நான் பின்னாடி இருக்கிறேன். எவ்வளவு அற்புதமான நன்மை தெரியுமா? முதல் சஃப்பு நிற்பதுடைய நன்மை நமக்கு தெரிந்திருந்தால், வாங்கு சொல்வதுடைய நன்மை தெரிந்தால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சீட்டு குலுக்கி போட்டாவது அதற்கு முந்துவாங்க. முந்துவான் முதல் சஃப்புக்கு வர, பள்ளிக்கு விரைந்து வரணும், ஜும்மாவுடைய நன்மைக்கான விரைந்து வரணும். எவ்வளவு நன்மைகள் இஸ்லாம் சொல்கிறது. இதை நீங்க போங்க நாங்க போங்க என்று நாம அதை நாம அசால்ட்டா நினைக்கிறோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், உலாய்க்க மினஸ் சாலிஹீன், இவ்வாறு நன்மைக்காக யார் போட்டி போட்டு வருகிறார்களோ, விரைந்து செயலாற்றுகிறார்களோ அவர்கள் தான் நல்லவர்கள் என்பதாக நான் சொல்றேன். நல்லவருடைய அடையாளம் என்ன? நன்மை காணுவோம் உண்டு. எவ்வளவுலாம் நன்மை கிடைக்குமோ, எதன் மூலமாக எல்லாம் நன்மை எல்லாம் கிடைக்குமோ அவைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்பார் அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் பண்றாங்க. எந்த அளவுக்கு ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு போறாரு, வந்து கொண்டு இருக்குமோ, வருகின்ற பொழுது ஒரு மரத்துடைய கிளை குறுக்க வந்து கிடக்கு தெருவுல, நேற்று காற்று அடிச்சுக்கல, ஒரு மரம் கிடக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த கிளையை ஒரு மனிதன் அகற்றார். தொழுவ தாமதம், தொழுவ டைமே போயிடுச்சு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான். பாதையில் கடந்த இடையூறுகளை மக்களுக்கு தொல்லை தரக்கூடிய பொருளை இவர் அகற்றியதன் காரணத்தினால் அவருடைய தொழுகை நேரம் தாமதமானாலும் கூட இவர் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான்னு சொன்னா எந்த அமல்களும் நம்ம கவனம் எடுத்து செய்யறோம், எந்த விஷயங்கள் விஷயத்தை நாம் கவனமாக செய்கிறோம் என்பதை பார்க்கணும். இப்ப நிறைய நல்லா இருக்கு இஸ்லாம் சொல்லுது. சஹாபாக்கள் போட்டி போடுவாங்க, இந்த நல்லறம் இருக்கிறது அல்லாஹ்வுடைய தூதரே, இதை நாங்க செய்யணும், இதை நாங்க முந்தணும், இதுல நாங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதாக சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. ஏழை சஹாபாக்கள், பணக்காரங்க என்ன செய்வாங்க? எல்லாம் அவங்களுக்கு தொழுகுவாங்க, நோன்பு நோப்பாங்க, தான தர்மங்கள் பணக்காரர்கள் கூடுதலா செய்வாங்க. இப்ப ஏழை சஹாபாக்கள் நபி தோழர்கிட்ட காசு இல்லை. ரசூலுல்லாஹ் வந்து முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, பணக்கார நபி தோழர்கள்லாம் வசதி படைத்தவங்க நன்மையில முந்திட்டே போறாங்க, தான தர்மம் சதக்கா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, தர்மங்கள் செய்யறாங்க, எங்களோட நிலைமை அப்படி இல்லையே, எங்களால் செய்ய முடியாது என்பதாக சொல்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அவங்கள மாதிரி நீங்க தானம் செய்யணுமா, அவங்கள மாதிரி உங்களுக்கு தர்மத்துடைய நன்மை வேண்டுமா என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதற்குரிய வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான், நீங்க தர்மம் செஞ்ச நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு சுபஹானல்லாஹ் சொல்லுங்க, தர்மத்துடைய நன்மை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க, சதக்கா செய்த நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க, அதற்காக வேண்டிய நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகிறான் என்பதாக சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, அதற்கான தர்ம தர்மத்துடைய நன்மை கிடைக்கும் சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நல்லதை ஏவுங்க, அது தர்மம்னாங்க. நல்ல நன்மையான விஷயம் இருக்கிறது, நமக்கு தெரிந்த விஷயம் இருக்கிறது, அதை இவர் தான் சொன்னோம், அவர் தான் சொன்னோம், பள்ளியில இமாம் தான் சொன்னோம், ஜமாத்துடைய தலைவர் தான் சொன்னோம், அவசியமே கிடையாது. உங்களுக்கு தெரிந்த நன்மை இருக்குதா, அது சொல்லுங்க, இந்த நன்மையை செய்யுங்க. நன்மைக்கு மற்றவர்கள் ஆர்வம் ஊட்டுகிறோம் அல்லவா, அதற்கும் தர்மத்துடைய நன்மை கிடைக்கும். தீமையை விட்டு தடுங்க, தர்மத்து நன்மை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, உங்களுடைய மனைவிடத்தில் இல்லற வாழ்க்கையை ஈடுபடுவதற்கு அதுவும் தர்மத்து நன்மை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சஹாபாக்கள் ஆச்சரியமா இருந்துச்சு. மேல சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். ஒருவன் தன்னுடைய இச்சையை தீர்ப்பதற்காண்டி மனைவியிடத்தில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவதும் தர்மமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, அதுவும் தர்மம் தான். ஏன் தெரியுமா? அவன் ஹராமா போகல, விபச்சாரத்தில் ஈடுபடாமல் தனக்கு அனுமதிக்கப்பட்ட அல்லாஹ் அனுமதிக்கப்பட்ட வகையிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தன்னுடைய மனைவிடத்தில் இல்லற வாழ்க்கை ஈடுபடுறான் அல்லவா, அதற்கான நன்மை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குகிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறான். சொன்னால் எப்படிப்பட்ட நன்மைகளை இஸ்லாமாக வாரி வழங்கி கொண்டே இருக்கிறது, எவ்வளவு விதமான விஷயங்களை ஆர்வம் கொண்டே இருக்கிறது. சஹாபாக்கள் ஆர்வத்தோடு தேடுவாங்க. நாமெல்லாம் இன்னைக்கு உலகத்துல ஒரு உலகத்துடைய பொருளாதாரத்தை நிறைய தேடுவோம், தப்பு கிடையாது. எங்க ஒரு பொருள் விலை மலிவா இருக்கும், எங்க தரமா இருக்கும், எந்த பொருளை நாம் எந்த தொழிலில் முதலீடு செய்தால் இதற்கான லாபங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கும், இது நீண்ட லாங் லைஃபா கிடைக்குமா, அல்லது இந்த தொழிலை நஷ்டம் இருக்கணும்னு பயப்படுவோம், இது செஞ்சா சரி வர மாட்டோம். சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரு பொருட்டாக நினைக்கிறேன். சஹாபாக்கள் வியாபாரம் செஞ்சாங்க, பொருளாதாரத்தை தேடினாங்க, குடும்ப வாழ்க்கையில் இருந்தாங்க, பிள்ளை குட்டிகளோடு மகிழ்ச்சியாக இருந்தாங்க. ஆனா அவருடைய முதன்மையான தேவையாக எது இருந்துச்சுன்னா மறுமையை நோக்கி தான் அவர்கள் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் பொறுத்த பார்த்து பார்த்தால் மறுமையில் நாங்கள் சொர்க்கம் போகணும், எந்த நல்லதை செய்யலாம் என்பதாக ஈஸியா நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ் நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் பிலால் ரலியல்லாஹு அவர்கள் அழைத்து கேட்கிறார், பிலாலே, சொர்க்கத்திலே உங்களுடைய காலடி ஓசையை கேட்டேன், நீ என்ன நல்லதை செய்யற? ரசூலுல்லாஹ் பிலால்கிட்ட கேட்கிறாங்க.
பிலால் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒன்றும் பெரிதா புதிதான ஒரு எந்த நல்ல செய்யல, ஆனால் காலை மாலை பகல் பொழுதிலோ இரவிலோ எனக்கு நான் ஒளி செய்தேன் என்று சொன்னால் ஒளி செய்து முடித்தவுடன் ரெண்டு ரக்காய் தொழுவதை நான் வழக்கமா வச்சிருக்கிறேன். நான் ஆசைப்படுறேன், தொழுவணும்னு ஆசைப்படுறேன், நான் தொழுகிறேன். எவ்வளவு அழகான விஷயம். அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இந்த நல்லறமாகிறது அவரை உலகத்திலேயே சொர்க்கவாதி என்பதாக சமூக சமுதாயத்திற்கு உலகத்திற்கு அடையாளம் காட்டுகிறது சொன்னால் நம்முடைய நல்லறத்தை யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதே சிந்தனையிலே இருப்பாங்க. எனக்கு தொழுதா நன்மை கிடைக்குமா? பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தா நன்மை கிடைக்குமா? நமக்கு வாகனம் இருந்தும் பள்ளிவாசலுக்கு வர முடியல, பைக் இருக்குது, எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது. யோசிச்சு பாருங்க. சஹாபாக்களை பொறுத்தவரை நமக்கு இவ்வளவு விதமான வசதி வாய்ப்புகள், ஃபேன் இருக்குது, தரை அழகான தரை இருக்கிறது. மண் தரையில ஓலை குடிசைகளாக வையப்பட்ட பள்ளிவாசலில் வந்து கடுமையான உஷ்ணமாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் தொழுது விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வாங்களா? நெத்தியில சேறு பூசி இருக்கும். மழை நேரத்துல கடுமையான உஷ்ணம், வேர்வை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சஹாபாக்கள் நபித்தோழர்களே, ஜும்மாவுக்கு நீங்க குளித்துட்டு வாருங்க, வேர்வை, கடுமையான உஷ்ணம். இப்ப நபித்தோழர் மதீனாவுடைய கடைக்கோடி பகுதியிலிருந்து வர சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஏன்பா அவ்வளவு தூரத்துல இருந்து நடந்து வர்றீங்க, நடந்தே வர்றீங்க? இப்ப இருக்க மதீனா மாதிரியா? இப்ப மதீனா போனவங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு தரையாகிறது, பாதைகள் சரியாக சீராக இருக்கின்றது. அப்ப அவர் சொல்றாங்க, உங்களுக்கு வாகனம் இல்லையா, குதிரை இல்லையா, கழுதை இல்லையா, கோவேறுகள் எதுல வர வேண்டிய தனியே வரீங்க? அப்புறம் அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், எவர் ஒருவர் சரியான முறை ஒழு செய்துவிட்டு பள்ளிவாசலை நோக்கி நடந்து வருகிறாரோ அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டு ஒவ்வொரு அடி இருக்குதுல்ல, ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படும், அவருடைய ஒரு அந்தஸ்து உயர்த்தப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், என் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக அந்த நபித்தோழர் நம்பிக்கையோடு சொல்லுகிறான். சொன்னால் இதுதான் நபித்தோழர். நம்மள மாதிரி பரம்பரை பரம்பரையா பயான் கேட்டு வந்தவங்க கிடையாது, ஜும்மா ஜும்மா ஹதீஸை கேட்டு வந்தவங்க கிடையாது. அக்காலத்தில் எந்த விஷயம் ரசூலுல்லாஹ்விடமிருந்து கேட்கப்படுகிறது, எந்த குர்ஆன் வசனம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறதோ அதை உள்ளத்தில் ஏற்று உடனே வாழ்க்கை செயல்படுத்திய காரணத்தினால் தான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் பொருந்து கொள்வானாக என்று இன்று நாம் பிரார்த்தனை செய்கிறோமே. சமுதாயத்தில் சிறந்த சமுதாயமாக ஹைருல் குரூனி கரணி தோன்றிய வழித்தோன்றிய சிறந்தவர் என் தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டுகிறார் அல்லவா? காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை ஏற்று தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தியவர்களாகத்தான் நபி தோழர் இருந்தார்கள். அதனால தான் அவர்கள் போற்றப்படுகிறார்கள். போட்டி போடுவாங்க, இந்த நல்ல நான் செய்யலாமா? எந்த விஷயம் எங்களை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும், எந்த நல்லறத்தை செய்தால் அது நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தும் என்பதை ஒவ்வொன்றையும் தெரிந்து கொண்டதன் காரணத்தினால், வாழ்க்கையில் செயல்படுத்திய காரணத்தினால் தான் இன்று அவர்கள் போற்றப்படுகிறார்கள். நம்ம நான் ஆர்வமா இருக்கும், அதுதான் சா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். நம்மளாம் உலகத்துல ரொம்ப முக்கியமா நடப்போம். கால் நாளைக்கு என்ன சமைக்கணும், நாளை மறுநாள் என்ன, எல்லாமே ஒரு முடிவு பண்ணிருப்போம். பத்து வருஷம் கழிச்சு என்ன சேமிப்பு, இருபது வருஷம் கழிச்சு நம்ம பிள்ளை எந்த ஸ்கூல்ல சேர்க்கணும், பிறந்த பிற பிள்ளை பிறந்தான் பொம்பளை பிள்ளை பிறந்தா எந்த ஸ்கூலும், ஆம்பளை பிள்ளை இருந்தா எந்த ஸ்கூலும், என்ன படிக்க வைக்கணும், என்ன லட்சியம், தவறு கிடையாது. ஆனால் இது இதுதான் முக்கியம் என்று நாம் நினைத்தோம் அப்படின்னு சொன்னா மறுமை இழந்துருவோமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா ஐஷ இல்லா ஐஷ ஆஹிரா. வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை இல்லை. இந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எது வரைக்கும் இந்த உயிர் ஓடிக்கிட்டு வர முடியும். இந்த ஃபேன் சுத்துது, இந்த லைட் இருக்குது, ஒரு நாள் எல்லாம் என்ன செய்வான், சுவிட்சை பிடிச்சி ஆஃப் பண்ணி விட்டான். யூபிஎஸ் இல்லை, ஃபேனும் சுத்தாது, மைக்கு வேலை செய்யாது, லைட் எரியாது. அது மாதிரி நம்ம உடல் பார்த்து கொண்டிருந்த கண் பார்க்காது, கேட்டு கொண்டிருந்த காது கேட்காது, அசைத்து கொண்டிருந்த கைகள் அசையாது, நடந்து கொண்டிருந்த கால் நடக்காது. எல்லாம் எல்லாம் உறுப்பும் இருக்கும். பார்த்த கண்ணு தான் கொஞ்சம் முன்னால் தான் பார்த்தாரு, இப்பதான் கேட்டாரு, இப்பதான் பேசினாரு, இப்பதான் சாப்பிட்டாரு, ஏன்னா எல்லாமே நடந்து கொண்டிருந்தது. அந்த உயிரெல்லாம் எடுத்துட்டான்னு சொன்னா ஒண்ணும் இல்ல, ஜடம், பிணம், ஜனாசா. யாரு இன்னாரு இறந்து போயிட்டா ஜனாசா எப்படி? இதுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்காக வேண்டி நாம் போராடி சம்பாதித்து உலகத்திற்கான சேமிப்பு சேர்த்து நம்ம மறுமைக்கு என்ன சேர்க்கிறோம்? அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கை கொண்டவர்களே, இத்தகுல்லா, அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். வல் தந்துரு நஃப்ஸும் மா கத்தமத் லிகத். மறுமைக்கான என்ன சேமித்து வச்சிருக்கிறது, எதை முற்படுத்தி வைத்திருக்கிறோம், எதை நாம் சேமிப்பாக மறுமை கொண்டு போய் அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது எதை கொண்டு போய் நாம் சேர்ப்போம் என்பதாக அல்லாஹ் நம்மிடத்தில் கேள்வி எழுப்புகிறான். அந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறோம்? சொல்லுவோமா? பாமலாசில இவ்வளவு சொத்து சேர்த்திருக்கிறேன், பொருளாதாரம் இவ்வளவு இருக்கு, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இவ்வளவு வாகனம் இருக்குது, எவ்வளவாக இருந்தாலும் சரி இதையெல்லாம் மறுமைக்கு நம்மோடு கூட வருமா? நாம் செய்யற நல்லது தானே வரும். அதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், லக்கத் ஜித்துமுனா ஃபுராதா கமா ஹலக்னாக்கும் அவ்வல மர்ரா. உங்களை எப்படி தன்னந்தனியாக உலகத்தில் உங்களை படைத்து உருவாக்கினேனோ அது போன்றுதான் என்னை நீங்க சந்திக்க வருவீர்கள். வஹவல்னாக்கும் மா வரா துஹூரிக்கும். நீங்க சேர்த்த சொத்து, ஆஸ்தி, உடைய பொருளாதார, காரு, பங்களா எல்லாத்தையும், மனைவி, மக்கள் எல்லாத்தையும் முதுகுக்கு முன்னா விட்டுட்டு வந்துட்டீங்க. என்னத்தை கொண்டு போவோம்? வருவாங்களா? கட்டிய மனைவி வருமா? பெற்றெடுத்த பிள்ளை வருமா? சொத்து, கிரெடிட் கார்டு, பேங்க் ஒண்ணுமே வராது. தன்னந்தனியா வீசின கை வெறும் கையா போய் எல்லாட்டும் நிக்க போறோம். நம்மோடு இருப்பது நல்லா இருக்கும், நன்மை வரும். நாம் செஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லா வரும். நாம் சொன்ன ஒவ்வொரு சுபஹானல்லாஹ் வரும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வரும், ஐந்து நேர தொழுகை தொழுகை வரும். ஒன்று ஒன்றும் நமக்கு மறுமையில சாட்சி சொல்லும். கை பேச வைப்பான அல்ல, கால்கள் பேசுமா இல்ல. வறுமையில நீ என்ன செஞ்ச, உனக்கு கொடுத்த அருட்கொடைக்கு என்ன செஞ்சேன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவோம்?
கையை வச்சு உழைச்சேன், காலை வச்சு நடந்தேன், காதை வச்சு கேட்டேன், வாயை வச்சு பேசினேன், கண்ணை வச்சு பார்த்தேன், எல்லாம் செஞ்சேன். என்னுடைய அருட்கொடைக்கு என்ன செஞ்சேன்? அல்லாஹ் சும்மல துஸ்அலுன்ன யௌமைது அனின் நயீம். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைக்கான நாளை மறுமையில நிச்சயமாக விசாரிக்கப்படும். அந்த விசாரணையின் பொழுது நாம் நன்மைக்காகவே தேடிய வாழ்க்கை என்ன, நம்முடைய உலகம்தான் கதி என்று நாம் நினைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கைக்காக வாழ்க்கைக்காக நாம் செய்த செயல்கள் என்ன என்பதை நாளை மறுமையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிச்சயமாக அறிவிப்பான். அதை கவனத்தில் கொண்டு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை சரியான முறை அமைத்துக் கொண்டு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த நல்லறங்களை எல்லாம் நமக்கு வாழ்க்கையின் வழிகாட்டியாக காட்டியிருக்கிறாரோ அதை பின்பற்றி மறுமையில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நல்லறங்களும் நாளை மறுமையிலே மகத்தான நன்மையாக வரும். ஒரு சின்ன சொல்லாக இருந்தாலும் சரி, நம்முடைய செயல்களாக இருந்தாலும் சரி, அது இறைவனிடத்தில் மதிப்பு மிக்கதாக எவ்வாறு ஆகும் என்று சொன்னால், இறைவன் காட்டிய வழியிலே அந்த செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதை சிறிய நல்லறங்கள் தானே என்று நாம் கவனக்குறைவாக விட்டுவிட்டோம் என்று சொன்னால் மறுமையிலே நம்மை விட நஷ்டவாளியாக யாரும் இருக்க முடியாது என்பதை குர்ஆனும் ஹதீஸுமாகிறது நமக்கு சரியான முறையிலே வழிகாட்டுவதை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறையிலே சொல்லக்கூடிய பல்வேறு வசனங்கள் நாம் யோசித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை ஆர்வம் போட்டுக் கொண்டே இருக்கிறான். நீங்க நன்மை செய்யுங்க, பாவமான காரியத்தின் பக்கம் சென்று விடாதீர்கள், அது நம்மை மறுமையிலே வீழ்த்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எச்சரிக்கின்றான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ உலகம் தான் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? ரசூலுல்லாஹ் அத்துன்யா, இந்த உலகம் இருக்கிறது, ஹல்வத்துன் ஹதிரா, பசுமையானது, இனிமையானது, பார்க்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கும், கவர்ச்சியா இருக்கும். பிள்ளைய பார்த்தா சந்தோஷமா இருக்கும், மனைவியை பார்த்தா சந்தோஷம், அம்மா அப்பா சொத்து சுகம் ஆசை எல்லாம் பார்க்க கவர்ச்சியாகும். ஆனால் அல்லாஹ் என்ன செய்யறான்னா, வன்னல்லா முஸ்தஹ்லிபக்கும் ஃபீஹா, அல்லாஹ் உங்களை அதை பொறுப்புதாரியாக வச்சிருக்கிறான், அமானிதமா கொடுத்திருக்கிறான். எல்லாத்தையும் உங்களுக்கு பொறுப்புதாரியா வைத்து அமானிதமா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். பயந்துரு கைஃப தஅமலூன், நீங்கள் எவ்வாறு செயலாற்றுகிறீர்கள் என்பதை அல்லாஹ் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை வச்சு நீ என்ன செஞ்ச, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கையை கொண்டு நீ எவ்வாறு செயலாற்றினா என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கவனித்துக் கொண்டே இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. மேலும் திருமறை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற பொழுது, நீங்க தொழுங்க, தொழுகை சரியான முறையில் அதோட நேரத்தை நிறைவேற்றுங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்லாத்து மிகச்சிறந்த நல்லறம் என்ன தெரியுமா? அஸ்ஸலாத்துல மீகாத்திஹா, தொழுகை அந்த நேரத்துல தொழுங்க, நேரம் தவிர தொழவே கூடாது. ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத காரணம், பயணத்தில் இஸ்லாம் சலுகை கொடுக்கிறது. பயணத்தில் செல்லக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்தை கடந்து சென்றால் இரண்டு நேரம் தொழுகை, ஒரு நேரம் தொழ தொழாமல் இருப்பதற்கு அனுமதி கொடுக்குதா? நீ தொழலாம் வேணாம், உங்களுக்கு தொழுகை கடமை இல்லைன்னு அனுமதி இருக்கிறதா?
அப்படி ஒரு கடமையிலே ஒரு சலுகை இருந்ததுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆயிரம் மடங்கு பொருந்தும். அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொன்னா, உன்னுடைய பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டேன்னா, உன்னை முன் சென்ற பின் சென்ற எல்லா பாவத்தையும் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி அல்லாஹ் சொன்னா, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன், உனக்கு மரணம் வரும் வரை நீ தொழுன்னா அல்லாஹ் வணங்கிட்டே தான் ரசூலாக இருந்தாலும் சரி. ரசூலா லீவ் போட்டாங்களா? ஒரு வாரம் லீவு தொழுவுல எனக்கு முடியல, தொடர்ந்து முடியாமல் இருந்தாலும் நிலையிலும் கூட தண்ணீரை மேலே ஊற்றிக்கொண்டு ஒளி செய்து விட்டு தடுமாறி ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் அலி ரலியல்லாஹுடைய தோளில கையை போட்டு அல்லாஹ்வுடைய தூதரை வீட்டு பக்கத்து வீட்டிலிருந்து ரசூலா கூட வர முடியல, கால்கள் இழுபட வந்தாங்க. அந்த நிலைமை நம்ம இருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நல்லா இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ், நல்லா வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, நல்லா நல்லா சாப்பிடணும். ரசூலுல்லாஹ்வுடைய நபித்தோழர் சாப்பிட்டது மாதிரி நம்ம சாப்பிடணுமா? விதவிதமான சாப்பாடு. இன்னைக்கு நவீன நாகரிகம் அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிடலாம். அந்த நபி சொன்னாங்க, வினிகர் இருக்குல்ல, ஹல் சொல்ல வினிகர் இருக்குல்ல, வினிகரை தொட்டு சாப்பிட்டு, வினிகரை சாப்பாட்டு கொஞ்சம் சேர்ப்போம், புளிப்பா இருக்கும், வாடையா இருக்கும், அதை சாப்பிட்டு சொன்னாங்க சாலாலே மிக சிறந்த சாலா வினிகர்னாங்க. அப்படிப்பட்ட நபி சொன்னாங்க, நான் சாப்பிடுகின்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் என்னையும் அல்லாஹ் விசார் பண்ணாங்க. ரொம்ப நாளும் சாப்பிடாம கஷ்டம், ஒரு ஒரு பிரியாணி எல்லாம் கொடுத்தாலும் தான் சாப்பிடணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கு ஒண்ணு கேட்பான், இதுக்கு நீ என்ன நன்றி செலுத்தின? பசியா இருந்த அபூபக்கர் உமரை அழைத்து கொண்டு ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு வீட்டுக்கு போறாங்க. பேரித்தங்கனி குலை வழங்கி வழங்கப்படுகிறது. அந்த பலதரப்பட்ட கனிகள் இருக்கின்றன. பேருந்த ஒரு குலையிலே பழம் இருக்கின்றன, செங்காய் இருக்கின்றன, விதவிதமான பழங்கள் சாப்பிடுறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த நேமத்துக்கு நல்லா கேட்பான். நம்ம ஒரு கேப் போடாம சாப்பிடுறோம், அல்ஹம்துலில்லாஹ். லேசா பசிக்கிற மாதிரி இருக்கு, ஒரு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம். காலைல டீ குடிக்கிறேன்னாங்க தலை வலிக்கும், ஒரு காஃபி குடிக்கிறேன் டென்ஷன் ஆகும். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ்வுடைய தூதரை நினைத்தால் நபித்தோழர் நம்மளாம் பெரிய கோடீஸ்வரர். ஒற்றை துணியோடு வாழ்ந்தவர்கள் நபித்தோழர். ஒரு ஒரே ஒரு ட்ரெஸ் தான் இருக்கும், ஒரு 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 போர் ஒன்று இருக்கும், அதை எடுத்து கீழே மேலே அப்படியே சுத்தி போட்டுக்குவாங்க, கழுத்துல முடிச்சு. பல நபித்தோழர் வந்தாங்க. பிறகு எல்லாம் வசதி வாய்ப்புகளை கொடுத்தாங்க. நம்ம கொடுக்கப்பட்ட நேமத்துக்கு என்ன நன்றி செலுத்தணும்? ஆடைகள் விழுகுகின்ற பொழுது அதனை கருவேல மரத்துடைய அந்த முல்லை வைத்து தைத்துக் கொண்டு வாழ்ந்தவன் நபி தோழர். நன்றி மறந்துட்டாங்களா? சஹாபாக்கள் தொழுவாம இருந்தாங்கன்னு ஒரு கூட்டத்தை காட்ட முடியுமா? பள்ளிக்கு வராத ஒண்ணு காட்ட முடியுமா? நயவஞ்சகர்கள் கூட பள்ளி ஆசிரியர் வந்து தொழுவாங்க. முனாஃபிக் நயவஞ்சகர்னா யாரு?
வெளியில தன்னை முஸ்லிமாக காட்டிக் கொள்வான், உள்ளத்திலே காஃபிரா இருப்பான். அவன் கூட பள்ளிக்கு வருவான். அப்படிப்பட்ட சமுதாயத்தை நபிசல்லாச உருவாக்கிறதா சொன்னாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகையுடைய நன்மையை தெரிஞ்சா தவழ்ந்தாவது வருவீங்க. நடக்கவே முடியல, ஊறி தவழ்ந்தவங்க கூட நீ வருவீங்க. பிறவியிலே கால் பாதிக்கப்பட்டவங்க இல்ல, நல்லா இருக்கிறீங்க, வேலை செய்யல, அல்லது காலே பாதிக்கப்பட்டிருக்கு, நன்மை தெரிஞ்சா நீ இப்ப பள்ளிக்கு வருவாங்கன்னு சொன்னா நமக்கு எல்லா வசதி இருந்தோம் எத்தனை பேர் பள்ளிவாசல்ல வந்து தொழுகணும். இது நல்லா நான் வேணாமா? என்னைக்கா தொழுதா போதுமா? நோம்புல தொழுதா போதுமா? குரான் நாங்களும் நோம்பு நோம்பு குரான் ஒரு குரான் முடிச்சிடணும் நோம்புல. மற்ற நேரத்துல யார் ஓதுறது? மற்ற நேரம் தேவையில்லையா? அப்ப எவ்வளவோ விதமான வாய்ப்பு நமக்கு இருக்குது. நேரத்தை ஒதுக்குவோம், அல்லாவுக்காக வேண்டிய நேரத்தை ஒதுக்குவோம், மறுமைக்காக நேரத்தை ஒதுக்குவோம். நாம தொழுது அல்லாவுக்கு எந்த அந்தஸ்து உயர போறதில்லை. நாமெல்லாம் சேர்ந்து குரான் ஓதிட்டு அல்லாவுடைய கிரேடு உயர போறதில்லை. நமக்காக வேண்டிய நன்மைகள் தான், நம்ம சேர்க்கிற சேமிப்பு தான். இந்த சேமிப்புகள் நாம் அதிகமாக்கணும். ஏனோ தானோ ஒன்று நம் வாழ்க்கை இருந்து விட்டால் நல்ல மறுமையிலே நரகவாசியா நிற்கிற பொழுது கால பரிஜோன், இறைவா எனக்கு வாய்ப்பு கொடு, லஅல்லி அமல சாலிஹன் ஃபீமா தரக்து, எதெல்லாம் விட்டுட்டனோ, எதை நான் பொடுபோக்கா நினைத்தனோ, எந்த அமலை நான் செய்யலையோ அந்த அமலை செய்வதற்கு வாய்ப்பு கொடு என்று அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா. இது வெற்று வார்த்தைப்பா, உனக்கு அவ்வளவு அம்மி இருக்கு, உனக்கு வாழ்க்கை கொடுக்கலையா, உனக்கு வாழ்நாள் தரவில்லையா என்று அல்லாஹ் ரபுல்லா நாளை மறுமையிலே கேள்வி எழுப்புவான். அந்த கேள்விக்கு நம்மால் பதில் சொல்ல முடியாத என்பதை கவனத்தில் கொண்டு கிடைத்த வாழ்க்கை நல்ல முறையில் பயன்படுத்தி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டப்பட்டு சாலிகான அமல்கள் செய்து இறைவனை சந்திக்கின்ற பொழுது நன்மைகளோடு சந்திக்க வேண்டும், அவனுடைய திருப்தியோடு சந்திக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை இல்லாமல் ரபுல்லா நம் அனைவருக்கும் தந்தருள்வாங்க என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.